வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மலர் வந்து ஸ்வீட் செஸ்ட் நட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, this tree grows to higher highest of above the sixty five feet, அறுபத்தஞ்சு அடி உயரம் வளரக்கூடியது. எது? ஸ்வீட் செஸ்ட்நட் வந்து அறுபத்தஞ்சு அடி உயரம் வளரக்கூடியது. அதாவது மீட்டரில் கன்வெர்ட் பண்ணி சொன்னாங்கன்னா இருபது மீட்டர் உயரம் வளரக்கூடியது. This tree grows to a height of about sixty five feet twenty meters in open woodlands அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதனுடைய டீட்டெயில்ஸ், இதில் பூக்கள் எப்போ பூக்கும், ஸ்வீட் செஸ்ட்நட் பூ வந்து எப்படி எப்போ பூக்கும்னு கேட்டிங்கன்னா ஜூன்லேருந்து ஆகஸ்ட் மாதத்தில் இது பூக்கக்கூடியது. June to August, later than on other trees. என்ன மெத்தடில் இது தயாரிக்கப்படுகிறதுனா பாயிலிங் மெத்தடில் வந்து இது தயாரிக்கப்படுகிறது. ஸ்வீட் செஸ்ட்னுடைய மரம் வந்து ஹைட் எவ்வளோ இருக்கும்? அறுபத்தஞ்சு அடி ஹைட்டு இருக்கும். இருபது மீட்டர், மீட்டரில் சொன்னோம்னா இருபது மீட்டர் உயரம் இருக்கக்கூடியது. இது எப்போ பூக்கும் இந்த லீவ்ஸ், இந்த பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு ஆகஸ்ட் மாதம். எந்த ப்ரிப்பரேஷனில் தயாரிக்கப்படுகிறதுனா பாயிலிங் மெத்தடில் இது வந்து தயாரிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.